Untie the rope அந்த கேம் விளையாடுறோம். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்றோம்?
சிக்கல் பிடிச்ச இந்த கயிறுகளை அவுக்கிறது ரொம்ப கஷ்டம் போல.
கல்யாணம் வந்து வாழ்க்கையில் நிறைய சிக்கல் இருக்கும். இந்த கேம் விளையாண்டிங்கன்னா அந்த சிக்கல்லாம் போயிடும். Ready?
Okay, I'll start.
என்னடா இது? சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு, அது கணக்குது பாரு ஸ்டைலு,
ஆன்லைன்ல இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேம்ஸ்லாம் கிடைக்குது.
சிக்குவார் சிக்குவார் மயிலு.
ஆஹா, நான் எடுத்து தர மாட்டேனே. பாபா, இந்த கேம்ல ஒரு தடவை ட்ரையல் பார்த்துட்டு தான் விளையாடணும்னு நினைக்கிறேன்.
ம் எவ்வளோ ட்ரையல் பார்த்தாலும்
என்ன வச்சது வச்சதுதான். ஆ, what is this? ஏதோ ஒரு வழி இருக்கு.
ஓகே,
அது என்ன வழிதான் எனக்கு தெரியல. என்ன வழி இருக்கு?
சீக்கிரமா மூணு ரொம்ப ஸ்லோவா வேலை செய்து பாரு. வச்சது வச்சதுதான் போ. இதுக்குதான் மக்களே என்னோட டர்ன். லாலே லாலே லாலா.
சும்மாவே நமக்கு கஷ்டமா இருக்கும்.
சே, பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன், பார்த்துட்டியா? சரி, ஓகே.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம் எதெல்லாம் நான் வந்து பிளான் பண்ணி அடுத்த டர்ன் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் வந்து நாசமாக்கி விட்டு விட்டுறீங்க நீங்க.
பிரேக் பண்ணிடுறேன்.
ம்
ஆக்சுவலி இது ஒரு நல்ல கேம் தெரியுமா? ஏன்னா சும்மா இந்த புருஷமார்களை உட்காந்து பேசணும்னா பேச மாட்டாங்க. இந்த மாதிரி கேம் அப்படின்னா அட்லீஸ்ட் கூடயாவது உட்காருவாங்கல்ல.
பாப்போம் பாப்போம், ஆடுங்க ஆடுங்க. ம் ஓ, நீ அப்படி வரியா?
எப்படியும் வரல. நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல. ஏதோ ஒரு வழி இருக்கா?
மூளைக்கு நல்ல வேலை தான் இந்த மாதிரி கேம் விளையாடுறது. ஏங்க ஏங்க ஏன் இப்படி விளையாடுறீங்க நீங்க? அது ஜெயிக்கணும்னு பார்க்கல, நான் எடுத்தா இந்த மாதிரி எடுத்துருவானே, நம்ம வின் பண்றானே அப்படின்ட்டு பாக்குறது.
இப்படி போய் எங்களுக்கு கொஞ்சம் இருக்கு. ம்
கொஞ்சம் தான் இருக்கு, அதுதான் பிரச்சனையே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஞ்சம் எனக்கு இது ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ள இந்த கேம் எனக்கு வரவே இல்லை அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா நான் நீ எது எடுத்தாலும் அடுத்தது நீ எடுத்துருவியோ?
ம். நடுவுல கூட எதுவும் எழுது வாவ் அப்படி எழுதிருக்காங்களா?
கொஞ்சம் சிக்கலாக்கி விடும்,
ஆமா, வாவ் அப்படி எழுதிருக்காங்க.
சிக்கலாக்கி விடும். எடுத்தா பிரச்சனை.
ம்.
பரவாயில்ல, எவ்வளவு கேம் தான் நம்மளே ஜெயிச்சுட்டு இருக்கிறது. எல்லாமே சிக்கிக்கிட்டு தானுங்க இருக்கு. ஒண்ணு எடுத்தா அடுத்தது எல்லாத்தையுமே எடுத்துடலாம், அந்த மாதிரி இருக்கு. ஏ இது என்ன போங்க?
எடுக்க விட மாட்டேன்.
உம்
நீங்க எடுங்க.
என்ன
நீங்களும் எடுக்க மாட்டீங்க, என்னையும் எடுக்க விட மாட்டீங்க. What is this?
ஐயோ, எது ஒண்ணு எடுத்தாலும் அடுத்தது எல்லாமே எடுத்துருவாங்க மாதிரியே இருக்கு. இது எப்படி இருக்கு? ஆக்சுவலா ட்ரையல் பார்க்குள்ள இந்த இதெல்லாம் ஈஸியா முடிஞ்சிருச்சு. அப்ப இதுதான் இப்ப கஷ்டமா இருக்கு. இப்பதான் கேம் எல்லாரும் கத்துக்கிறோம்.
ம் எஸ்.
ஏ அங்க இருந்து எடுத்து இங்க சொல்லுற, இங்க இருந்து எடுத்து அங்க சொல்லுற. சரி பண்ணா போதும்.
போனா போது போனா இப்ப நான் என்ன பண்ணா எடுக்க முடியும்?
எது பண்ணாலும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியும். சிக்குள் சிக்குள் டீ சிக்குள் டீ சிக்குள்.
எப்பயுமே வந்து செகண்ட் ரேங்க் தான் பெருசு. ஸோ ரெண்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் தான் இந்த கேம்ல வந்து வின்னராக கன்சிடர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
I'm the winner.
தோத்துட்டே இருக்கவங்க என்னைக்கா ஒரு நாள் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, அந்த சந்தோஷம் தான் இது.
ஆக்சுவலி என்னை சார்ந்தவர்களுக்கும் ஹாப்பியா இருக்கும். அபி நான் வின் பண்ணிட்டேன்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது கேம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சஜஸ்ட் பண்ணுங்க, அதை நாங்கள் விளையாடி காட்டுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.